உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 சோதனை காலத்துக்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன், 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 காப்பேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. சோதனை காலத்துக்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. காப்பேன், நானும் உன்னை காப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நானும் உன்னை காப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு காக்கப்படுவது ஒரு அவசியமான ஒன்று. நோய்கள் நம்மை தாக்குகிறது, அதிலிருந்து காக்கப்பட வேண்டும். சத்துரு நமக்கு விரோதமாக எழும்பும் பொழுது அதிலிருந்து நம்ம காக்கப்படணும். நமக்கு விரோதமாய் சதித்திட்டங்களை செய்கிற நபர்கள், அப்படிப்பட்டவர்களிலிருந்து நம்மை நாம் காக்கப்பட வேண்டும். பொருளாதார காரியத்தில் காக்கப்படணும், நம்முடைய தொழில் காக்கப்படணும், நம்முடைய ரட்சிப்பு காக்கப்படணும், பெற்றுக்கொண்ட அபிஷேகம் காக்கப்படணும். இப்படி எல்லாத்திலும் நம்ம காக்கப்பட வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நான் காப்பேன் அப்படின்னு சொல்றார். நானும் உன்னை காப்பேன். எதற்கு காப்பேன் என்று இதில் சொல்லப்படுகிறது, சோதனை காலத்திற்கு தப்பும்படி. சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவர் காக்கிறவர், தப்பும்படி காக்கிறவர். சோதனை காலத்தில் தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, அப்படின்னா சோதனை காலத்திற்காக, சோதனை காலத்திற்கு முன்பதாகவே கூட கர்த்தர் அந்த சோதனை காலத்திலிருந்து தப்பும்படி நம்மை காக்கிறவர். சரி, யார சோதனை காலத்திற்கு தப்பும்படி காப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார்? அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, வசனத்தை நீ கை கொண்டபடியினால், பத்தாம் வசனத்தில் என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால், வேத வசனத்தை காத்து கொண்டபடியினால் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, வசனத்தை நாம காத்து கொள்ளுகிற மகனாக மகளாக இருக்கணும். வேத வசனத்தை கர்த்தர் நமக்கு என்று கொடுத்த இந்த வேத வசனத்தை காத்து கொள்ளுகிற மகனாக நம்ம இருக்கணும். காத் வசனம் அழகா சொல்கிறது, வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால். வேத வசனத்தை, பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நான் நீங்களும் நானும் காத்து கொண்டபடியினால் கர்த்தர் நம்மை வரும் சோதனை காலத்திற்கு தப்பும்படி காப்பார். அப்படின்னா நம்ம காத்து கொள்ள வேண்டிய ஒன்று உண்டு. எது? வசனத்தை நம்மை காத்து கொண்டா கர்த்தர் நம்மை என்ன செய்வார்? காத்து கொள்ளுவார். எதில்? வரப்போகிற சோதனை காலத்தில் தப்பும்படி, அதாவது தப்பித்து கொள்ளும்படி கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். நாம் ஒன்றை தான் பார்க்கணும், ஒன்றை தான் என்ன செய்யணும்? காத்து கொள்ளணும் வேதவசனத்தை. கர்த்தர் எல்லா சோதனைகளிலேயும் தப்பும்படி நம்மை பாதுகாப்பார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படின்னா நம்ம வேத வசனத்துக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்? தினமும் இந்த வேத வசனத்தை நீங்கள் வாசிக்கிற மகனாக மகளாக இருக்கணும். அந்த வசனத்தை காத்து கொள்ளுகிற, இருதயத்தில் வைத்து காத்து கொள்ளுகிற, கை கொள்ளுகிற மகனாக மகளாக நம்ம மாறினா சோதனை காலத்தில் கர்த்தர் நம்மை காத்து கொள்ளுவார். சோதனை காலத்திற்கு உள்ள போகாமலே தப்பும்படி காத்து கொள்ளுவார். ஒருவேளை சோதனைக்குட்படுத்தப்பட்டாலும் அதிலேயும் கர்த்தர் காத்து கொள்ளுவார். தானியேல், சாத்ராக், மேஷாக்லாம் பார்த்தீங்கன்னா சோதனை காலத்தில் அவர்களை தப்பும்படி காத்தார். அப்படி தானே? சிங்கக்கபிக்குள்ள தூக்கி போட்டாச்சு, தீச்சுளைக்குள்ள தூக்கி போட்டாச்சு. ஆனாலும் ஆனாலும் தீயோ சிங்கமோ சேதப்படுத்தவில்லை. தானியேலை சிங்கமும் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை அக்கினியும் சேதப்படுத்தலை. என கர்த்தர் காத்திருக்கிறார். பிரியமானவர்களே, வசனத்தை காத்துக்கொள்ளுங்கள். வரப்போகிற சோதனை காலத்தில் தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் உங்களையும் காத்துக்கொள்ளுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா. எத்தனையோ பேருக்கு கிடைக்கக்கூடாத பாக்கியத்தை ஸ்லாக்கியத்தை நீங்கள் தந்திருக்கிறீங்க, உமக்கு நன்றி. சோதனை காலத்தில் தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று சொன்ன கர்த்தர், யார் யார் சோதனை காலத்தில் இருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை அதிலிருந்து தப்பும்படி என் ஆண்டவர் நீர் காக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். வசனத்தை காத்துக்கொள்ளுகிற பிள்ளைகளை, வேத வசனத்தை காத்துக்கொள்ளுகிற பிள்ளைகளை, வேதத்தில் சொல்லியிருக்கிற வசனத்தை காத்துக்கொள்ளுகிற பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் காப்பாற்ற போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மை கிருபையும் தொடரட்டும். இந்த நாளில் கூட பிள்ளைகள் என்னென்ன செய்கிறாங்களோ அத்தனையிலும் உடைய கரம் கூட இருக்கட்டும். பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள் கிடைக்கட்டும். வேண்டி வே விரும்புகிற ஆசீர்வாதங்களை பிள்ளைகளுக்கு கொடுங்க. ஜபத்தில் எவைகளை கேட்கிறார்களோ அத்தனையும் தந்து வழி நடத்துவீராக. கிருபைகள் பெருகட்டும். இதிலும் பெரிதானவைகளை பிள்ளைகள் காண உதவி செய்யுங்க. இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, வசனத்தை காத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை சோதனை காலத்தில் தப்பும்படி கர்த்தர் உங்களை காப்பார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.